ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது உங்கள் Spartan warriors Chennai. நான் உங்கள் நேமிராஜ். இன்னைக்கு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஜீரண கோளாறு. ஸோ இந்த ஜீரண கோளாறு ஏன் வருது, எதனால வருது, இதில் எத்தனை விதமான ஜீரண கோளாறு இருக்குது, வந்தால் என்ன பண்ணணும், எந்த மாதிரியான மெடிசன்ஸை கொடுக்கணும் அப்படின்றத பற்றி தான் நம்ம இன்னைக்கு விரிவாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே மூணு ஆப்ஷன் வரும், அதில் ஆல்ன்றதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஜீரண கோளாறு மேபி நிறைய பேர் இந்த ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. ஸோ இதில் எத்தனை டைப் இருக்குது, என்ன பண்ணணுன்றதை நம்ம இன்னைக்கு விரிவாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஜீரண கோளாறுல பார்த்தீங்கன்னா ரெண்டு வகை இருக்குது. இந்த ரெண்டு வகையை நம்ம வந்து ரெண்டு விதமாக பிரிக்க போகிறோம். ஏன் பிரிக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா என்ன எதனால ஆயிருக்குன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். உங்களுக்கு தெரிஞ்சால் மட்டும்தான் நீங்கள் அதுக்கு மெடிசன்ஸ் கொடுக்க முடியும். ஸோ ரெண்டு விதமான டைஜஸ்ட் பிரச்சனை இருக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னா ஆஸ் யூஷுவல் நடக்கிறது, லிவர் வீக்கத்தினால ஜீரணம் ஆகாது, குடல் புண்ணாக இருந்தால் ஜீரணம் ஆகாது, தொண்டைக்குழி புண்ணாக இருந்தால் சாப்பிடவே சாப்பிடாது, அப்படியே சாப்பிட்டாலும் ஜீரணமாகாது. இது வந்து நார்மலான விஷயம், இதுக்கு நீங்கள் மருத்துவம் பண்ணிடலாம். இன்னொரு விஷயம், இது ஏன் நடக்குதுன்னே தெரியாம ஒரு சிலர் மருத்துவம் பண்ணி அது கடைசியில் ஆப்ரேஷன் வரைக்கும் கொண்டு வரும். அதுதான் இருக்கிறே ரொம்ப டேஞ்சரஸ். ஸோ அதுதான் என்னன்னு பார்க்க போறோம். பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு சேவலுக்கு நீங்கள் இறை வைக்கிறீங்க அப்படின்னா நாலு மணிக்கு இறை வைக்கிறீங்க அப்படின்னா மூணு மணிக்கு ஊற வச்சிங்கனாலே போதும், மூணே காலுக்கு ஊற வச்சாலே போதும். அதிகபட்சமே நாற்பத்தஞ்சு நிமிஷம் தான் அந்த இறை ஊறணும். அப்படி அதிகமாக ஊறுச்சுன்னா என்ன ஆகும், சில பேர் ஒரு மூணு மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சிருவாங்க. அப்படி ஊற வச்சு நீங்க சேவல் கோழிகளுக்கு இறை வச்சீங்கன்னா என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பயிர் வகை, அது எதுவாக வேணாலும் இருக்கட்டும், கம்பா இருக்கட்டும் இல்லை கோதுமையா இருக்கட்டும், ஏதோ ஒரு வகை, அது பார்த்தீங்கன்னா லைட்டாக விரிவடையணும். அந்த அளவுக்கு ஊறுனா போதும். ஒவ்வொரு அளவுக்கு நீங்க ஊற வைக்கக்கூடாது. இது ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. நான் சொல்லும் போதே உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஒரு பொருள் விரியறதுக்கும் உப்புறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. அந்த உப்புற பொருள் பார்த்தீங்கன்னா நிறைய நீரெல்லாம் அதை இழுத்துக்கும், இழுத்துக்குன்னு உள்ளுக்குள்ள கேஸ் ஃபார்ம் ஆகிடும். இந்த கேஸ் ஃபார்ம் ஆன பயிர் வகைகளை சேவல் கோழி, கூண்டில் இருக்கக்கூடிய சேவல் கோழிகள் டைரக்டா சாப்பிடும்போது அந்த கேஸ் உள்ளுக்குள்ள ரிலீஸ் ஆகி இறப்பை ஃபுல்லா கவர் ஆயிடும். அப்ப என்ன ஆகும்னா இறப்பை இருக்கும், இறப்பை இவ்வளவு பெருசு இருக்கும், அதுக்கு உள்ள இறை இருக்கும், அந்த மீதி இருக்கிற கேப்பை ஃபுல்லா பாத்தீங்கன்னா காத்து நிரம்பிடும்.
இந்த கேஸ் ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா என்ன ஆகும்னா அந்த இறைய குடலுக்குள்ள போக விடாது, ஃபுல்லா அந்த கேஸ் ஃபார்ம் ஆகி நிக்க வச்சிரும். அப்போ என்ன பிரச்சனை உங்களுக்கு ஆகும்னு பாத்தீங்கன்னா, அந்த இறை இங்கேயும் அங்கேயும் நகராம உள்ளுக்குள்ளவே ஒரே இடத்துல ரெண்டு நாள் மூணு நாள் இருந்து கெட்டு போய் அந்த இடமே அழுகி போய் இறப்பைக்கு வெளிப்பக்கத்துல வந்து புண்ணாகி நீர் வடிய ஆரம்பிச்சு நாளப்போக்குல புழு வச்சு சேவல் இறந்துரும். இந்த கேஸுக்கு இவ்வளவு பவர் இருக்கு. இதை வந்து நம்ம ஆரம்ப ஸ்டேஜ்ல தடுக்கணும் அப்படின்னு என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க இறைய வந்து அரை மணி நேரம் ஊற வச்சு கொடுங்க போதும். வெறும் கம்பு வைக்கிறீங்க, நான் என் சேவல் கோழிகளுக்கு வெறும் கம்பு தானே வைக்கிறேன், வேற எதுவுமே வைக்கிறது இல்லை அப்படின்னாலும் ரொம்ப சந்தோஷம். அந்த கம்பை கழுவி வச்சிருங்க, ஊற வைக்கவே தேவையில்ல. ஜஸ்ட் தண்ணியில போட்டு ஒரு மூணு அலசு நாலு அலசு அலசிட்டு நீங்க டைரக்டா சேவலுக்கு வச்சிடலாம் ஈரப்பதத்தோட. நம்ம ஏன் கம்பை வந்து ஈரப்பதமாக்கி கொடுக்குறோம்? வாங்குற பொருட்களை வந்து அந்த தானிய பொருட்களை வந்து ஏன் வந்து ஊற வச்சு ஓரளவுக்கு ஈரமா கொடுக்குறோம் அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணும். டைரக்டா ஒரு பயிர் வகையை சேவல் குத்தி சாப்பிடும்போது, அதாவது நீங்க கடையிலேருந்து வாங்கிட்டு வந்த உடனே, இல்லைன்னா நீங்களே அறுவடை பண்ணி வச்சு சேவல் கோழிக்கு கொடுக்குறீங்கன்னும் போது அதை சாப்பிடும்போது என்ன ஆகும்னா அதுல இருந்து வரக்கூடிய டஸ்ட் வந்து அந்த மூக்கு துவாரத்துக்குள்ள போயிடும். அப்போ சேவல் வந்து தும்பிக்கிட்டே இருக்கும், தலையை ஆட்டிக்கிட்டே இருக்கும், சாப்பிடாது. இந்த ஒரு ரீசனுக்காக மட்டுமே நம்ம வந்து ஈரமாக்கி கொடுக்குறோம். ஓகேங்களா? ஈரமாக்கி கொடுக்கறது ஒண்ணு, ஊற வச்சு கொடுக்கறது ஒண்ணு, உப்ப வச்சு கொடுக்கறது ஒண்ணு. இதுல உப்ப வச்சு கொடுக்கறது ரொம்ப டேஞ்சரஸ், நிறைய பிரச்சனைகளை உருவாக்கும், மோஷன் பிரச்சனையை உருவாக்கும், டைஜஸ்ட் பிரச்சனையை உருவாக்கும், நிறைய ஃபால்ட் ஆகும் இதுல சேவல் கோழிங்க, ஈரலும் வீங்கிடும். ஓகேங்களா? இதுதான் இதுலக்குள்ள இருக்கிற ப்ராசஸ். ஸோ இது நீங்க கரெக்டா பார்த்து நீங்க இது பண்ணணும். இப்போ இன்கேஸ் உப்பிருச்சு, இதை வந்து நான் எப்படி கேஸ் ஃபார்ம் ஆயிருச்சு, இது வந்து கேஸ்னால வந்த டைஜஸ்ட் பிரச்சனையா இல்ல நார்மலா வரக்கூடிய டைஜஸ்ட் பிரச்சனையா, இதை நான் எப்படி கண்டுபிடிக்கிறதுனே இது எனக்கு தெரியல அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒண்ணுமே இல்லை, சிம்பிள். உங்க சேவலுக்கு நீங்க இற வைக்கிறீங்க, மறுநாள் காலையில பாக்குறீங்க நல்லா உப்பியே இருக்குது, நைட்டு ஃபுல்லா டைட்டா சாப்பிட்டவர் உப்பியே இருக்குது. சரி ஓகே சீக்கிரம் ஆயிடும், ஒரு சில சேவலுக்கு லேட்டா டைஜஸ்ட் ஆகும் அப்படின்னும் போது நீங்க அப்படியே விடுறீங்க. மறுநாள் பாக்குறீங்க அப்பயும் அதே மாதிரி உப்பி இருக்கு அப்படின்னா ஃபர்ஸ்ட் நீங்க பண்ணக்கூடிய ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா சுடுதண்ணி சுடுதண்ணியை நல்லா கொதிக்க வச்சு வெது வெதுன்னு ஆறுன ஒரு பக்குவத்துக்கு நீங்க ஒரு டம்ளர் நல்லா ஒரு ஐம்பது எம்எல் கூட எடுத்துக்கோங்க. நல்லா இறப்பை வீங்குற அளவுக்கு, ஆல்ரெடி வீங்கிதான் இருக்கும், அது இன்னும் வீங்குற அளவுக்கு தண்ணியை ஃபுல்லா குடுப்பாட்டுங்க. தலையை தொங்க விடாம நிக்க வச்சு சிரஞ்சில லைட்டா ஒழுக விடுற மாதிரி நீங்க உள்ளுக்குள்ள கொடுத்துட்டு வரணும். சறுக்குன்னு அடிக்கக்கூடாது. இப்படி கொடுத்துட்டு வந்துட்டு என்ன ஆகும்னா நீங்க கல்லு மாதிரி இருக்கிற இறப்பையை நல்லா கசக்கி விட்டுருங்க. தண்ணியை நல்லா கொடுத்துட்டு கசக்கி விட்டுட்டீங்கன்னா அந்த தண்ணியும் அந்த இதுவும் கலந்துரும், கலந்து மோஷன்ல வெளியே வந்துடும். ஓகேங்களா? இது வந்து நார்மலா ஸ்டேஜ் இருந்தா, நார்மலான டைஜஸ்ட் பிரச்சனை இருந்ததுன்னா.
கேஸ் இல்லாமல். ரெண்டாவது, மறுநாள் இதுவும் சட்டை பண்ணலை, சுடுதண்ணி கொடுத்தும் சரியாகலை. ஸோ நெக்ஸ்ட் ஸ்டேஜ் என்ன? ஜீரக தண்ணி. ஜீரகத்தை எடுத்து சும்மா ஒரு கைப்பிடி எடுத்து ஒரே ஒரு ரெண்டு ஒன்றுலேருந்து ஒரு ரெண்டு அடி அடிச்சிங்கனாலே ரெண்டாக உடஞ்சிடும் அந்த ஜீரகம். அதை அப்படியே தண்ணியில் போட்டு ரெண்டு டம்ளர் தண்ணியை கொதிக்க வச்சு ஒரு டம்ளர் ஆகிற வரைக்கும் சுண்ட வச்சு அது ஓரளவுக்கு பக்குவமாக ஆறுனதுக்கப்புறம் சேவல் கோழி குடிக்கிற அளவுக்கு பக்குவம் வந்ததுக்கப்புறம் நீங்கள் அதே மாதிரி சிரஞ்சியில் எடுத்து இந்த ஜீரகத்தெல்லாம் எடுத்துட்டு வெறும் தண்ணியை குடுப்பாட்டி விட்டுட்டு மறுபடியும் நீங்கள் அந்த இறப்பை நல்லா கசக்கி விட்டுட்டீங்கன்னா எல்லாமே வெளியே வந்துடும், டைஜஸ்ட் ஆகிடும். இது நார்மலான டைஜஸ்ட் பிரச்சனை இருந்ததுன்னா கேஸ் இல்லாமல். ஓகே, இது ரெண்டுத்துக்குமே செஞ்சோம், இது சரிப்பட்டு வரலை அப்படின்னும் போது மூணாவது ஆப்ஷன், நல்லா ஒரு சுண்டக்காய் சைஸுக்கு பெருங்காயம் எடுத்துங்க, நல்லா உருட்டிக்குங்க. நான் வீடியோட கடைசியில காட்டுறேன் உங்களுக்கு சுண்டக்காய் நான் எந்த சைஸுக்கு கொடுக்குறேன்னு பாருங்க, அந்த சாரி பெருங்காயம் எந்த சைஸுக்கு கொடுக்குறேன்னு பாருங்க. அதை வந்து வாய்க்குள்ள போட்டு விட்டுருங்க. இது மூணாவது நாள் ஆட்டோமேட்டிக்கா இருக்கிற கேஸ் யூஸ் எல்லாமே பிச்சுக்கிட்டு வெளியே வந்துடும். அதை நீங்க எப்படி பாப்பீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பெருங்காயத்தை கொடுத்துட்டு அரை மணி நேரத்துக்குள்ள பாத்தீங்கன்னா அந்த சேவல் நீங்க கூண்டுல வச்சிருக்கிறீங்க இல்லை நீங்க வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்கன்னு பாத்தீங்கன்னா மோஷன் சவுண்டோட அடிக்கும். நமக்கு காத்து போகுது பாத்தீங்களா, அந்த மாதிரி ஒரு சவுண்டு வரும். மோஷன் வந்து ஸ்ட்ரைட்டா அடிக்காது, சைட்ல பிச்சு அடிக்கும். ஒண்ணு நீங்க சேவல் பிடிச்சிருக்கீங்கன்னா உங்க பக்கம் அடிக்கும், இல்லைன்னா அந்த பக்கம் அடிக்கும், நேரடியா அடிக்காது. ஏன்னா அந்த அளவுக்கு உள்ளுக்குள்ள ப்ரெஷர் இருக்கிறதுனால ஒரு பக்கமா தூக்கி அடிக்கும், சவுண்டோட வரும். இப்படி வந்துச்சுன்னா சேவல் குணமாயிட்டு இருக்குதுன்னு அர்த்தம், உள்ளுக்குள்ள இருக்கிற கேஸ் ரிலீஃப் ஆகிட்டு இருக்குதுன்னு அர்த்தம். நீங்க இந்த பெருங்காயத்தையும் நீங்க ரெண்டு நாள் கண்டினியூ பண்ணலாம். ஓகே, சுடு தண்ணியை கொடுத்தாச்சு, ஜீரக தண்ணியை கொடுத்தாச்சு, பெருங்காயமும் கொடுத்தாச்சு. அதை தாண்டியும் சில பேர் இப்ப கருப்பட்டி கொடுப்பாங்க, அதுலேயும் டைஜஸ்ட் ஆகிடும், ஏன்னா ஸ்வீட் இருக்கிறதுனால. இதெல்லாமே நார்மலான டைஜஸ்ட் பிரச்சனை, ஈரல் வீக்கம், குடல் வீக்கம் இந்த மாதிரி இருந்ததுன்னா சரியாயிடும் டைஜஸ்ட். இதையும் தாண்டி சரியாகலை, அதாவது நீங்க சுடு தண்ணி கொடுத்துட்டீங்க, ஜீரக தண்ணி கொடுத்துட்டீங்க, பெருங்காயம் கொடுத்துட்டீங்க, அப்படி இருந்தும் கேஸ் ரிலீஃப் ஆகலைன்னா கேஸ் இல்லை, உள்ளுக்குள்ள எல்லாமே இறையெல்லாம் கெட்டு போய் லாக் ஆகி இருக்குதுன்னு அர்த்தம். இதுக்கு நீங்க பிசிக்கலான ப்ராப்ளம் இது ட்ரீட்மெண்ட்டை தான் நீங்க செய்யணும். இதுக்கு என்ன பிசிக்கலான ட்ரீட்மெண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, சுடு தண்ணியை ஃபுல்லா கொடுத்து விட்டுருங்க. கொடுத்து விட்டுட்டு அந்த இறப்பையை போட்டு நல்லா கசக்கி அந்த உள்ளுக்குள்ள கெட்டியா இருக்கிறதெல்லாம் களைச்சி விட்டுருங்க. களைச்சி விட்டுட்டு நல்லா ஒரு டியூப், நம்ம மீன் தொட்டிக்கெல்லாம் கனெக்ஷன் கொடுக்கறதுக்கு ஒரு டியூப் இருக்கும். அதுல ரெண்டு விதமான டியூப் இருக்கும். ஒன்று வந்து பிளாஸ்டிக் இருக்கும், இன்னொன்று ரப்பர் மாதிரி வளையும், நல்லா பெண்டா ஃபிளெக்சபிளா இருக்கும். அந்த டியூப் பார்த்தீங்கன்னா ரொம்ப மழை மழைன்னு இருக்கும், பாக்குறதுக்கே சாஃப்டா இருக்கும். நீங்க கையிலே ப்ரெஸ் பண்ணலாம், பிளாஸ்டிக் ப்ரெஸ் பண்ண முடியாது. இந்த மாதிரி சாஃப்டா இருக்கிறதா பார்த்து வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு சேவலை வந்து தலைகீழ கட்டி தொங்க விட்டுடலாம், தப்பு கிடையாது. தலைகீழ கட்டி தொங்க விட்டுட்டு தலையை மட்டும் தூக்குனா மாதிரி பிடிக்கணும். பிடிச்சிட்டு நீங்க இறப்பை நல்லா அமுக்குனீங்கனாலே வாமிட் எடுக்க ஆரம்பிச்சிடும். ஸோ வாமிட் எடுக்க வைக்கலாம். அப்படி எடுத்தாலும் சேவல் ரிலீஃப் ஆகிடும். வாமிட்டே வரல அப்படின்னா இப்போ நான் ஒரு டியூப் சொன்ன பார்த்தீங்களா, அந்த மாதிரி டியூப்பை வந்து உள்ளுக்குள்ள செலுத்திடணும் வாய் வழியா. அது தொண்டை வழியா இறங்குறது உங்களுக்கு தெரியும். இறங்கி கரெக்டாக இறப்பையில நிற்க வச்சு நீங்கள் இறப்பையை அமுக்குனீங்கன்னா ஒரு டியூப் உங்களுக்கு கைக்கு மாட்டும். அந்த மாதிரி அந்த இறப்பை இறக்கு டியூப்பை இறக்கிட்டு நல்லா மாட்டுக்கு ஊசி போகிற சிரஞ்சி பார்த்துருப்பீங்க, நல்லா பெருசாக இருக்கும். அதை ஒரு பக்கமாக சொருவிட்டு நீங்கள் நல்லா ப்ரெஷராக இழுக்கும்போது அந்த உள்ளுக்குள்ள இருக்கிற தண்ணியை ஏற்கனவே கெட்டு போன இறெல்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணியில் கலந்துருக்கும், அப்படியே தூக்கிட்டு வந்துடும் எல்லாத்தையும் அந்த டியூப் வழியாக. டியூப் வழியாக நிற்க வச்சுட்டு சிரஞ்சிக்குள்ளே வராது. சிரஞ்சிக்குள்ளே வந்து வாய்ஸ் சின்னதாக இருந்ததுன்னா வராது, பெருசாக இருந்ததுன்னா வந்துடும். அப்படி இல்லைன்னா கூட நீங்கள் டியூப் வழியாக எடுத்ததுக்கப்புறம் அப்படியே லாக் பண்ணி டியூப்பை வெளியே எடுத்துட்டு நீங்கள் ப்ரெஸ் பண்ணீங்கன்னா அது வெளியே வந்துடும். இந்த மாதிரி கிளியர் பண்ணலாம். இதையும் தாண்டி டியூப்லேயும் வரல அப்படின்னா லாஸ்ட் ஆப்ஷன் ஆப்ரேஷன் தான். இறப்பைய வந்து நல்லா ஒரு ஒரு இன்ச்சுக்கு அறுத்தா போதும், ரொம்ப அறுக்கணும்னு அவசியம் கிடையாது. எல்லாமே தண்ணி கொடுத்து கசக்கி விட்டு அதெல்லாம் மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் கொல கொலன்னு ஆனதுக்கப்புறம் தான் நீங்கள் அறுக்கணும். அறுக்கும் போதே உங்களுக்கு வெளியே கெட்ட வாடையில நீர் பீச்சி அடிக்கும், அவ்வளோ நீர் கெட்டு போய் உள்ள இற கெட்டு போயிருக்கும். இது வந்து ஒரு ஒன் வீக்குக்குள்ள இந்த ப்ராசஸை முடிச்சிடணும். நீங்கள் இறப்பை ஃபுல்லாக கட் ஒரு ஒரு இன்ச்சுக்கு கட் பண்ணி நல்லா அமுக்கி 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 எல்லாத்தையுமே வெளியே எடுத்துட்டு எப்படி கட் பண்ணணும்னா, இறப்பை இப்படி வீங்கி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் இங்கே கட் பண்ணக்கூடாது, கீழே கட் பண்ணணும். அப்போதான் எல்லாமே இறங்கி வரும். சில பேர் மேலே கட் பண்ணிட்டு இருக்கிறதெல்லாம் கசக்கி கசக்கி மேல் வழியாக எடுத்துட்டு இருப்பாங்க, அது தவறான முறை. இறப்பை இப்படி இருக்குதுன்னா இங்கே கட் பண்ணணும். கட் பண்ணி அப்படியே எல்லாத்தையும் கசக்கி வெளியே எடுத்துட்டு க்ளீன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வாய் வச்சு நல்லா உறிஞ்சி வெளியே துப்பிட்டு நீங்கள் தையல் போட்டுடலாம். தையல் போட்டுட்டு ரெண்டு மூணு நாளைக்கு நீங்கள் வந்து லைட்டான ஃபுட்டு தான் வைக்கணும். முதல் நாள் இற வைக்காதீங்க. ரெண்டாவது நாள் வச்சாலும் சோறு வைங்க, குழம்பு சாதம், குழம்பு சோறு, குழம்பு சோறு வைங்க, இட்லி வைங்க. இந்த மாதிரி சாஃப்ட் ஃபுட் என்னன்னு உங்களுக்கே தெரியும், அதை மட்டும் வைங்க. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ப்ராசஸ் நீங்கள் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் சர்ஜரி வரைக்கும் வந்துருச்சுனாலும் பிரச்சனை இல்லை, இல்லை நடுவுலயே உங்களுக்கு பெருங்காயத்திலே கிளியர் ஆயிடுச்சுனாலும் பிரச்சனை இல்லை, இல்லைன்னா சுடுதண்ணியிலே கிளியர் ஆனாலும் பிரச்சனை இல்லை. அன்னையில இருந்து கரெக்டாக ஒரு வாரம் ஏழு நாள் தொடர்ந்து நைட்டில் லீவ் ஃபிஃப்டி டூ அப்படி இல்லைன்னா புரோட்டான் லிவர் டானிக்கு ஒரு வாரத்துக்கு நைட்டில் ஒரு எம்எல் மட்டும் தினமும் கொடுத்துட்டு வரணும். இப்படி கொடுத்துட்டு வந்தீங்கன்னா டைஜஸ்ட் பிரச்சனை எல்லாம் போய் சேவல் கோழி சூப்பராக இருக்கும். இதை ஃபாலோ பண்ணுங்க. வீடியோ ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு தேரியா இந்த விஷயத்த உங்களுக்கு மனசுல புகுத்திட்டேன். பட் இதை வந்து ப்ராக்டிக்கலா எப்படி செஞ்சிருக்கிறேன் நான், நம்ம வீட்டில் ஒரு சேவலுக்கு இந்த மாதிரி ஆச்சு, இதை நான் எப்படி ஃபாலோ பண்ணி செஞ்சுட்டு இருக்கிறேன்னு சொல்லிட்டு வீடியோவா காட்டுறேன். வாங்க அதையும் பார்ப்போம்.
இந்த சேவலுக்கு தான் பார்த்தீங்கன்னா இந்த செரிமான பிரச்சனை வந்துச்சு.
இறப்பை பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு எந்த அளவுக்கு வீங்கிருக்குன்னு. சுடுதண்ணி கொடுத்தாச்சு முதல் நாள். கொடுத்ததுக்கு அப்புறமும் பார்த்தீங்கன்னா நல்லா டென்னிஸ் பால் சைஸுக்கு இறப்பை வீக்கமாகவே தான் இருந்தது. ஸோ இரண்டாவது நாள் வந்து நம்ம என்ன பண்ணோம்னா, ஜீரகத்தை எடுத்து நல்லா தட்டி கொதிக்க வச்சிட்டோம். எந்த அளவுக்கு கொதிக்க வச்சோம்னா நல்லா சுண்ட வச்சிட்டோம். அதாவது ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி அதை வந்து ஒரு டம்ளர் இருந்து முக்கால் டம்ளர் வர வரைக்கும் சுண்ட வச்சோம். ஃபுல்லாக சுண்ட வச்சுட்டு ஒரு சேவல் குடிக்கிற பதத்துக்கு இதை ஆற வச்சோம். நல்லா வெது வெதுன்னு வெது வெதுன்னு இருக்கிறப்ப என்ன பண்ணோம்னா, சேவலுக்கு எடுத்து சிரஞ்சி மூலியமா நாங்கள் கொடுத்துட்டோம். கொடுத்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு தான் கேட்டுச்சு. ரொம்ப ஃபுல்லாலாம் ரிலீஃப் ஆகலை, ஃபுல்லாலாம் ரிலீஃப் ஆகலை, ஓரளவுக்கு தான் கேட்டுச்சு. ஸோ மூணாவது நாள் பார்த்தீங்கன்னா நாங்கள் கேஸ்ன்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா எந்த சைஸ் எடுத்திருக்கோம் பாருங்க, பெருங்காயம் இந்த ஒரு சுண்டக்காய் சைஸுக்கு தான் எடுத்து நம்ம சேவலுக்கு கொடுத்தோம். கொடுத்த கொஞ்ச நேரத்திலே பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ள வந்து கேஸ் எல்லாம் பக்காவாக ரிலீஃப் ஆகி பிச்சுக்கிட்டு வந்துருச்சு. நாலாவது நாள் பார்த்தீங்கன்னா சேவல் சூப்பராக ஆக்டிவாக அந்த இறப்பையே எம்டி ஆகிற அளவுக்கு நல்லா இருந்துச்சு. அந்த முன்னாடி மூணு நாள் பார்த்தீங்கன்னா இவர் கழுத்து சுருக்கிக்கின்னு எஸ் போட்டுட்டு தான் நின்று இருந்தாரு. நாலாவது நாள் ரிலீஃப் ஆகி பொட்டையெல்லாம் விரட்ட ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ இந்த மாதிரி உங்கள் வீட்லேயும் சேவல் கோழிகளுக்கு பிரச்சனை இருந்ததுன்னா இந்த மெத்தடே ஃபாலோ பண்ணுங்க. அது என்ன பிரச்சனைன்றதை அனலைஸ் பண்ணுங்க. பண்ணிட்டு அதுக்கான ட்ரீட்மெண்ட்டை கரெக்டாக இயற்கை முறையில் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா சூப்பராக ரிலீஃப் ஆகும். நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம்.